யாருக்கு நான் சொர்க்கத்தை அடைவேனா அல்லது நரகத்தை அடைவேனா என்ற பயம் இருக்கிறது அஞ்சு பக்தி தொழுகிறேன் சதக்கா செய்கிறேன் ரமதானுடைய மாதத்திலே நுன்பு வைக்கிறேன் என்றால் எனக்கு சொர்க்கம் தான் பானு எல்லாரும் தன்னை அறியாமலே கொண்டிருக்கிறோம் நரகத்திற்கு நான் போவேன் என்றால் யாராவது இந்த பூமியிலே பாவம் செய்வார்களா என்ன எண்ணம் சொர்க்கம் நான் செல்ல போகிறேன் அதற்கு இந்த பூமியிலே வாழ்கிறேன் என்ற அல்லாஹுடைய தூதர் محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்கள் பதிவு செய்கிறார்கள் உம்மில் ала என்ற ஒரு பெண்மணி உஸ்மான் இப்னு மதுஊன் என்ற ஒரு சஹாபி அவர்கள் மரணமாய் ஆகிறார்கள் அப்பொழுது இருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் صلى الله عليه அந்த சஹாபியுடைய ஜனாஸாவை பார்ப்பதற்காக வருகிறார்கள் அப்போது அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் சொல்கிறார்கள் லக்கத் அகரமகல்லாஹ் நான் சாட்சியாக இருக்கிறேன் உஸ்மானே

நான் தூதர் எனக்கும் உங்களுக்கும் அல்லாவின் தீர்ப்பு அல்லாவின் நாட்டம் எப்படி அமையும் என்று எனக்கு தெரியாது முகம்மது ரசூல் ஹபீர் அல்லாவுடைய நேசர் அல்லாவிடத்திலே இந்த படைப்பை போட்டு ஒரு படைப்பு கிடையாது அந்த முகம்மது சொன்னார்கள் நான் ரசூலாக இருந்தாலும் எனக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு என்ன நடக்கும் உங்களுடைய தீர்ப்பு என்னுடைய தீர்ப்பு எப்படி எனக்கு தெரியாது எனக்கு இல்லை அவனை போடுகிறான் அல்லது பிறரை போடுகிறான் எப்படி அவரை போடுகிறான் அல்லது பிறரை எடை போடுகிறான் இன்டர்நெட்டை தொடர்ந்து பாருங்கள் இப்போது தற்காலிகத்தில் எல்லாம் ஓபன் செய்து பாருங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவரை காபிராக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முஸ்லிக்காக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முனாஃபிக்காக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் இவர்களாகவே அவனை பாதை என்று சொல்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை நரகவாதி என்று பட்டம் சுமத்துகிறார்கள் முஸ்லிம் சமூகத்துடைய நிலைமை பாருங்கள் ஆயிஷா ரதி அல்லா வன்ஹா அல்லாவுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது உலகத்திலே மனிதர்கள் விருப்பமானவர்கள் யார் அல்லாவுடைய தூதரே ஆயிஷா சொன்னார்கள் மனைவி ஆயிஷா மற்றொரு முறை யார் தூதரை உலகத்திலே மனிதர்களின் நெருக்கமானவர்கள் வேறொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள் ஆயிஷாவுடைய தந்தை யார் பூபக்கர் ரதி அல்லா இந்த ஆயிஷா ரதை அல்லாவிடத்தில் ஒக்குபா ரதை அல்லாஹ் வருகிறார்கள் வந்து கேட்டார்கள் ஆயிஷா அவர்களே الله قرآن ليش شو لقراني ثم أورثنا الكتاب الذين الصفينا من عبادنا فمنهم ظالم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات الله الله رب العالمين تيندرت ورجل அல்லாஹ் உனைய வேதத்தை சுமப்பதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்கள் அந்த வாரிசுதாரங்கள் அவர்களில் அல்லாஹ் அநியாயக்காரர்களும் இருக்கிறார்கள் நெடுநிலையாளர்களும் இருக்கிறார்கள் நன்மையிலே போட்டி போடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார் அனைவர்கள் யார் ஐஷார் ரதி அல்லாஹ்னு சொன்னார்கள் லியா புனை குல்லு ஹூஃபில் ஜன்ன அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த தன்மையில் உள்ளவர்கள் எல்லோரும் சுர்க்கவாதிகள் சுர்க்கவாதிகள் அம்மசாபே கோபில் சைராத்

அல்லாவுடைய தூதருடைய தோழர்களில் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களை பின்பற்றியவர்களும் அந்த வழித்தடத்திலே வந்தவர்களும் வ அம்ம தாலிமு லி நஃபசி வ அம்ம தன்னுடைய நஃபஸ்க்கு அநீதி இழைத்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே அவர்கள் யார் ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹா சொன்னார்கள் ஃமித்லி வ மித்லுக்கும் மித்லி வ மித்லுக்கும் சுப்ஹானல்லாஹ் என்னையும் உங்களையும் போன்றவர்கள் தான் அவர்கள் நான் சொல்கிறார்கள் ரசூலுடைய மனைவி சொல்கிறார்கள் சொல்லுகிறார்கள் உம்மாத்தும் மூமிங்களுடைய தாய் சொல்லுகிறார்கள் தன்னை ஆனால் என் ஈமானை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் என் அமல்களை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் என் செயல்பாடுகளை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் அதனால தான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலிவசல்லன் சொன்னார்கள் கடுகளவு

அல்லாஹான் அறிந்தவன் உங்களிலே யார் அல்லாஹுவை அதிகம் அஞ்சியவர்கள் என்று பிறரை குறை சொல்வதை நிறுத்து நிறுத்து தரம் கொடுப்பதை நீ உன்னை உனக்கு தரம் கொடு நீ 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 யார் யார் உன் முன்னால் எந்த அளவு அடிமையாக இருக்கிறாய் எந்த அளவு உனக்கு வழிபாட்டிலே நீ இருக்கிறாய் உனக்கு அளவிடு பிறரை அளவிடாது முஸ்லிம் சமூகத்தை பாருங்கள் நிலைமையை பாருங்கள் அவன் தொழுகை இல்லாதவன் அவன் வணக்க வழிபாட்டிலே சரி இல்லாதவன் அவன் ஹராமிலே இருப்பவன் அவன் அந்த பாவத்தை செய்தவன் நான் பாதுகாப்பான